உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். குறுகிய நாட்களில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கூட்டத்திற்கு மூன்று சட்டமன்ற தொகுதியிலிருந்து இப்படி பெரும் பெருந்திரளாக கழக நிர்வாகிகள் வந்து குவிந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்வதென்றே தெரியவில்லை. இந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் தங்களுடைய பணிகளை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு இங்கே வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இட்ட ஆணையை நிறைவேற்றுகின்ற வகையில் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ன சொன்னாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் அடிபணிந்து நிறைவேற்றுவோம் என்கின்ற முறையில் இங்கே இன்றைக்கு இத்தனை ஆயிரம் பேர் இங்கே அணிதிரண்டு ஒன்றாக நின்று கொண்டிருக்கிறீர்கள். இதற்காக நான் உங்களை பெரிய வெகுவாக மனதார பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன். உங்களை பாராட்டுற கைதட்ட மாட்டீங்களா? எதுக்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால், ரேஷன் கடையில எந்த பொருளும் இந்த விடிய ஆட்சியிலே மூன்றாண்டு காலத்திலே படிப்படியாக அளவு குறைக்கப்பட்டு கடைசியாக இந்த மூன்று மாத காலத்துல ரேஷன் கடையில பாம் ஆயில் தர்றாங்களாமா? பாம் ஆயில் பருப்பு தர்றாங்களா? இல்ல. படிப்படியாக குறைத்து வந்து ஒரு கிலோ பண்ணா அம்மா ஆட்சியில, எடப்பாடியார் ஆட்சியில ஒரு கிலோ கொடுத்துட்டு இருந்தோம். அப்புறம் திமுக ஆட்சிக்கு வந்துட்டு முக்கால் கிலோ ஆகி, அரை கிலோ ஆகி, கால் கிலோ ஆகி, இப்ப பருப்பு எப்படி இருக்குதுன்னே தெரியல. பாம் ஆயில் ஆயில் பேக்கெட்டே பார்க்க முடியல. என்ன காரணம் என்று சொன்னால், தமிழக மக்களுக்கு திமுக பரிசு கொடுத்து விட்டது. என்ன பரிசுனா, தொடர்ந்து தமிழக மக்கள் தேர்தல் நேரத்தில் ஏமாந்து திமுக ஓட்டு போட்டதுக்கு திமுக அடிச்ச ஆப்பு தான் பாமாயிலும் எண்ணெயும் எங்கே போச்சுன்னே தெரியல. அரிசியாவது நல்ல அரிசி தர்றாங்களான்னு கேட்டா, எடப்பாடியார் ஆட்சியில கொரோனா காலத்துல ரெண்டு முறை கொரோனா வந்தது, விலை இல்லாமல். என்னம்மா அரிசியா சாப்பிட லட்சணத்தில் இருக்காரு. வெள்ளிக்கிழமை லீவு, சனிக்கிழமை லீவுன்னு அரிசியும் தெரிய போடுறதில்ல. ஆனா ஓட்டை மட்டும் எல்லாம் திமுக போட்டுறீங்க. எப்படி இருக்குன்னு சொன்னா, நீங்க போடலாமா? போடுறாங்க. அந்த நேரத்தில் நடக்கிற ஒரு நாள் ராத்திரியில் நடக்கிற பரிமாற்றத்துக்காக நன்றி கடன் செஞ்சிடறாங்க மக்கள். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், எடப்பாடியார் ஆட்சியில கைப்பிடி பாமாயில் குறைவா கொடுத்துருக்குமா? கைப்பிடி பருப்பு குறைவா கொடுத்துருக்குமா? கொரோனா காலத்துல விலை இல்லாமல் ரெண்டு முறை கொரோனா வந்தப்போ அரிசி பருப்பு ஆகியவற்றை விலை இல்லாமல் எல்லா பொருளையும் விலை இல்லாமல் ரெண்டு மடங்கு ஒவ்வொரு வீட்டுல எல்லா பொருளும் அரை மூட்டை முக்கா மூட்டை கட்டி வச்சிருந்தாங்க. மத்திய அரசு உதவி தனியாகவும் மாநில அரசு உதவி தனியாகவும் போட்டு ரெண்டு மடங்கு எடப்பாடியார் ஆட்சியில கொடுத்தாங்களா இல்லையா? சொல்லுங்கம்மா, சொல்லுங்கப்பா. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் போயிடுச்சு. ஆனா ஒழுங்கா மக்கள் ஓட்ட போட்டீங்க. கேட்கிறேன், திருப்பூர் நகரம் எந்த அளவுக்கு சிறப்பா எடப்பாடியார் ஆட்சியில அம்மா ஆட்சியில தொழில் செய்து வளர்ந்து வந்தது. அம்மா முதலமைச்சரா வந்த உடனே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த சுத்திகரிப்பு நிலையங்களை எல்லாம் ஒழுங்காக நடத்துவதற்காக இருநூத்தி பத்து கோடி ரூபாய் வட்டி இல்லாத கடனை கொடுத்து தொழிலை காணாமல் போன பனியன் தொழிலை, காணாமல் முடங்கி போன பனியன் தொழிலுக்கு முதல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முதலமைச்சராக வந்து உயிர் கொடுத்தது யாரு? அம்மா.
இன்னைக்கு பனியன் தொழில் படிப்படியாக செத்து கொண்டிருக்கிறது. பனியன் தொழில் வேறு நாட்டுக்கு போய் கொண்டிருக்கிறது. டாலர் சிட்டி என்று அழைக்கப்பட்ட திருப்பூர் இன்றைக்கு டல் சிட்டி ஆகிவிட்டது. டாலர் சிட்டி டாலர் சிட்டி என்று சொன்ன திருப்பூர் இன்னைக்கு எப்படி இருக்குது? டல் சிட்டி ஆகிவிட்டது. மக்கள் வறுமை கோட்டு கீழே போய்விட்டார்கள். வீட்டு வாடகை தர முடியல. இந்த லட்சணத்துல காரணம் அரிசி பருப்பு நல்ல தேங்காய் எண்ணெய் கொடுங்கன்னு கேட்டா தேங்காய் எண்ணெய் கொடுக்காட்டி பரவாயில்ல, கமிஷன் வாங்கிட்டு வெளிநாட்டில இருந்து மூணு வருஷமா தென்னை விவசாயிகள் நியாய விலை கடையில சிவசாமி சொன்ன மாதிரி தேங்காய் எண்ணெய் கொடுங்க மக்களுக்கு அப்படின்னு வேண்டி வேண்டி விரும்பி விரும்பி கேட்கிறோம். தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? மீண்டும் ஆட்சிக்கு நாங்க பார்லிமெண்ட் தேர்தலில் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க வெற்றி பெற்ற உடனே நியாய விலை கடையில தேங்காய் எண்ணெய் கொடுப்போம்னு சொன்னாங்க. வெற்றி பெற்றாங்க. இப்ப இது வரைக்கும் தேங்காய் எண்ணெய் கொடுத்தாங்களா? கொடுக்கல. ஆனா பாம் ஆயிலுக்கு இப்ப டெண்டர் வச்சிருக்கிறாங்க. எதுக்கு பாம் ஆயில் டெண்டர் வைக்கிறாங்க தெரியுமா? என்ன கமிஷன்? எவ்வளவு கமிஷன்? வருஷம் ரெண்டாயிரம் கோடி யாருக்கு போகுது? யார் குடும்பத்துக்கு? யாருக்கு? நல்லா சொன்னீங்க, நேர்த்தியா சொன்னீங்க, நல்ல மனுஷன் நீங்க, நல்லா இருப்பீங்க. அந்த குடும்பத்துக்கு தான் போகுது. தமிழ்நாட்டு மக்கள் விவசாயிகள் வெந்து புண்ணாகி வேதனை கடலிலே தத்தளித்தாலும் தமிழ்நாட்டுல நிச்சயமா ரேஷன் கடையில தேங்காய் எண்ணெய் கொடுக்க மாட்டாங்க. பாம் ஆயிலாவது கொடுக்கலான்னு சொன்னா பாவிகள் அந்த பாம் ஆயிலே நாலு மாசமா நிப்பாட்டிட்டாங்க. இப்பதான் டெண்டர் வச்சுக்கிறாங்க. எடப்பாடியார் போராட்டம் என்று அறிவித்தவுடன் இப்ப டெண்டர் வச்சிருக்கிறாங்க. எடப்பாடியார் போராட்டம் சொன்ன உடனே கவுன்சிலர் சொல்லுங்க, எப்ப டெண்டர் வச்சிருக்கிறாங்க? முந்தா நாள் தான் பாத்தீங்க பேப்பர்ல டெண்டர் வச்சிருக்கிறாங்க. அப்ப மக்களுக்கு திமுக அடிச்சது என்ன? ஆப்பு. ஓட்டு போட்ட மக்களுக்கு திமுக கொடுத்தது ஆப்பு. நாடெல்லாம் இன்னைக்கு என்ன நடக்குது? கொலை, கொலை. என்ன மாதிரி கொலை பாருங்க, தினம் விதவிதமான கொலை, வெரைட்டி ஆஃப் மர்டர். அதாவது திருநெல்வேலியில மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரையே கொன்னுட்டாங்க, ஜெயக்குமார் கொன்னுட்டாங்க. அது எப்படி கம்பியில கட்டி வாயை பொத்தி இப்படியா ஒருத்தன் தற்கொலை பண்ணிக்குவான்? இது வரைக்கும் அந்த கொலையை கண்டுபிடிச்சிருக்காங்களா? கண்டு யார் பண்ணாங்கன்னு தெரிஞ்சுதா? உடனே சிபிசிஐடி போட்டாங்க. அந்த கொலை இன்னும் கண்டுபிடிக்க முடியல. சேலத்துல அண்ணா திமுக பகுதி செயலாளர் ஏன் கொன்னாங்க அவரை? அண்ணா திமுக பகுதி செயலாளரை திமுக மாநகராட்சி மன்ற உறுப்பினர் கணவன் மனைவி சேர்ந்து கொன்னுட்டாங்க. எதனால கொன்னாங்க சொல்லுங்க? கஞ்சா வியாபாரியை காட்டி கொடுத்தாங்க மட்டும் கொல்ல, ஒரு நம்பர் லாட்டரி விற்கிறாங்க சேலத்துல, பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு நம்பர் லாட்டரி விற்கிறாங்க, ஏகமா எங்கேயும் லாட்டரி விற்கிறாங்க. இன்னும் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் சொன்னதுக்காக பகுதி செயலாளரையே போட்டு எறிஞ்சிட்டாங்க. இது பகுதி செயலாளர் ஆம்ஸ்ட்ராங், அதாவது எந்த கட்சி? பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங். அவர் ஸ்ட்ராங். ஆனா அவர் அவர் வீட்டுக்கிட்டேயே போடு போடுன்னு போட்டு கொன்னுட்டாங்க. ஏன் கொன்னாங்க? அதனுடைய மர்மம் என்ன? யாரெல்லாம் அந்த கொலையில பின்னணி? நம்ம தலைவர், நம்ம பொதுச் செயலாளர் என்ன கேட்கிறாரு?
சொல்லுங்க, சிபிஐ விசாரணை வேணும்னு கேக்குறாங்க. மடியில கனம் இல்லைனா வழியில பயம் இல்லைன்னு ஸ்டாலின் அடிக்கடி சொல்லுவாரு. ஸ்டாலின் அவர்களே, சிபிஐ வேண்டும் என்று எல்லாவற்றுக்கும் எதிர்கட்சியாக இருக்கும்போது கேட்டீங்களே, உங்க வீட்டுக்கிட்ட ஒரு பூனைக்குட்டி செத்து போனாலும், ஒரு எலி செத்து போனாலும், பெருக்கான் செத்து போனாலும் சிபிஐ வேண்டும், சிபிஐ வேண்டும் என்ற ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய தோழமை கட்சிகள் எல்லாம் அமைதியாகிவிட்டது. ஏன்னா என்ன வாங்குறாங்க? மாச வாரியா. நீங்க எப்படி கரண்ட் பில் கட்டுறீங்களோ மாச வாரியா வாங்கிக்கிறாங்க. யாரும் வாய் பேச மாட்டாங்க. எப்படி? ஏன்னா அவங்களுக்கு வேணுங்கிறது போயிருது. வெளிப்படையா சொன்னா அவங்களுக்கு வேணுங்கிறது போயிருது. அப்போ ஒரு மாநில கட்சியினுடைய தலைவர் வீட்டோரமே கண்டதுண்டமா வெட்டி கொல்லப்படுகிற சூழ்நிலையில சிபிஐ, அதுவும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், ஆம்ஸ்ட்ராங் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர், கண்டதுண்டமா வெட்டி கொல்லப்படுகிறார். இதுவரைக்கும் சிபிஐ விசாரணை போடாம எங்கெங்கயோ சுத்தி சுத்தி போயிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு வருஷத்துல அறுநூறு கொலைகள், தினசரி கொலை நடக்காத நாளே தமிழ்நாட்டில் இல்ல. அப்படியா இல்லையா? கொலை நடக்காத நாளே தமிழ்நாட்டில் இல்ல. இது கள்ளக்குறிச்சியில தன்னை கொலையும் பத்தாம விஷசாராயம். ஏன் விஷசாராயம் வந்தது? நாட்டுல டாஸ்மாக்ல எடப்பாடியார் ஆட்சியில ஒரு குவார்டர் என்ன விலைக்கு வித்ததோ அதை போ அதை போல இன்னைக்கு மூணு மடங்கு விலை. உங்களுக்கு தெரியுமா குவார்டர் என்ன விலைன்னு? நல்ல அண்ணனுக்கு அனுபவம், எல்லாருக்கும் தெரியும். எடப்பாடியாருடைய ஆட்சியில கட்டுப்பாட்டுல டாஸ்மாக் கடைகள் இருந்தது. டாஸ்மாக்ல விற்கப்பட்ட மதுபானம் எல்லாம் வெளிமக்கள் குடிகாரர்கள் வாங்கி குடிக்கிற பக்குவத்தில் இருந்துச்சு. இன்னைக்கு டாஸ்மாக் கடை பக்கம் போக முடியாம கள்ளச்சாராயத்தை வாங்கி, குறைந்த விலையில கள்ளச்சாராயத்தை வாங்கி குடித்து இதுவரை அறுபத்தி ஆறு பேர் இறந்திருக்கிறாங்க. எத்தனை பேரு? இருநூறு பேர்ல நூறு பேருக்கு ரெண்டு கண்ணு தெரியாம போயிடுச்சு. இதெல்லாம் என்ன கொடுமை, எங்க நடக்குது? தமிழ்நாட்டுல கள்ளக்குறிச்சியில கலெக்டர் ஆபீஸ் பக்கத்துல, அதுவும் கோர்ட்டுக்கு பக்கத்துல, தாலுகா ஆபீஸ்க்கு பக்கத்துல, போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துல கள்ளச்சாராயம் வித்து அறுபத்தி ஆறு பேர் செத்து போயிட்டாங்க. நூறு பேருக்கு கண்ணு தெரியல, நூறு பேர் இன்னும் ஆஸ்பத்திரியில் கிடக்கிறான். இது இப்போ போன வருஷம் மரக்காணத்துல கள்ளச்சாராயம் குடிச்சு இருபத்தி மூணு பேர் செத்து போயிட்டான். இதுக்கெல்லாம் நீதியே இல்லை, தர்மமே இல்லை. தமிழ்நாட்டு மக்களை கொடுக்க வேண்டியதை கொடுத்து திமுக சரி செய்து விட வேண்டும் என்று நினைக்கிறது. நியாய விலை கடையில அரிசி தல்ல, பருப்பு தல்ல. இங்க ஒரு அம்மா சொல்லுச்சு, நல்லா அரிசி கொடுக்கல, எப்ப போனாலும் கடைக்கு போனா அரிசி இல்லைங்கிறாங்க, எண்ணெய் இல்லைங்கிறாங்க, பருப்பு இல்லைங்கிறாங்க, மண்ணெண்ணெய் இல்லைங்கிறாங்க, என்னதான் இருக்குதுன்னு கேட்டா ஸ்டாலின் அடுத்த மாசம் அமெரிக்கா போறார். எதுக்கு? தொழிலை அபிவிருத்தி செய்யறதுக்கு. இங்க இருக்கிற தொழிலுக்கு கரண்ட் பில் கட்டாம இங்க இருக்கிற தொழிலதிபர்கள் கரண்ட் பில் கட்ட முடியாம தொழிற்சாலைகளை மூடிவிட்டு கிராமத்தை நோக்கி போறாங்க. இவர் வெளிநாட்டுக்கு போறார். முதல்ல இங்க இருக்கிற தொழிலை அபிவிருத்தி பண்ணுவதற்கு கரண்ட் கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று ரெண்டாண்டு காலமாக தொழிலதிபர்கள், சிறு தொழிலதிபர்கள், குறுந்தொழிலதிபர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதை குறைப்பதற்கான மனம் ஸ்டாலினுக்கு இல்ல. ஓட்டு போட்டு முடிஞ்ச உடனே மூன்றாவது முறையாக மின்சார கட்டணத்தை ஏற்றிருக்கிறாங்க. இதுவரைக்கும் இந்த தொழிலதிபர்களுக்கு, சிறு தொழில், குறுந்தொழில் தொழிலதிபர்களுக்கு மின்சார கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று முதலமைச்சரிடத்தில் அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதுவரை முதலமைச்சருடைய அப்பாயின்மெண்ட் கிடையாது, கிடைக்கல. எப்ப இந்த அறிவு தொழிலதிபர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னா, எப்போ எடப்பாடியார் முதலமைச்சராக வர்றாரோ அப்பதான் தொழிலதிபர்கள் சந்தித்து தன்னுடைய குறைகளை சொல்ல முடியும். ஆகவே அருமை பெரியோர்களே, இந்த ஆட்சி தேவைதானா? இந்த ஆட்சி தேவைதானா? தேவையில்லாத இந்த ஆட்சி. தேர்தல் அறிக்கையில சொன்ன திமுக தேர்தல் அறிக்கையில சொன்னபடி மாசம் ஒருக்க மின் கட்டணத்தை கணக்கிட்டு அம்மா கொடுத்த நூறு யூனிட் மின்சாரத்தை இலவசமாக வழங்க வேண்டும். திமுக தயாரா? நான் சவால் விடுறேன். திமுக தயாரா? மாதம் ஒரு முறை மின் கட்டணத்தை எடுப்போம் என்று தேர்தல் அறிக்கையில சொன்னீர்களே திமுக, அதை நிறைவேற்றுவதற்கு தயாரா? நியாய விலை கடையிலே மாதம் ஒரு கிலோ தேங்காய் எண்ணெய் கொடுப்போம் என்று சொன்னீர்களே, அதை நிறைவேற்றுவதற்கு திமுகவே தயாரா? ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை சொல்வதாக ஒவ்வொரு தேர்தலையும் ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து மக்களுடைய வயிற்றில் அடிக்கிற இந்த திமுகவுக்கு பாடம் கட்டுகிற பொறுப்பு யாருக்கு இருக்குது? முன்னாடி இருக்கிற கழக உடன்பிறப்புகள், நிர்வாகிகள் உங்கள் கைகளில் இருக்கிறது. நான் ஒண்ணு சொல்றேன், கடைசியா ஒரு கருத்து சொல்றேன். அண்ணா திமுக இந்த பாராளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதியில் தோத்த உடனே எல்லா பத்திரிகைகளும், எல்லா ஊடகங்களும், எல்லா தொலைக்காட்சிகளும் தினசரி விவாதம். இனி அண்ணா திமுகவே அழிஞ்சு போயிரும் போல, இனி அண்ணா திமுகவே இருக்காதுங்கிற மாதிரி, இந்த கூடாரமே காலியாகி போச்சுங்கிற மாதிரி. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், மனசாட்சிப்படி ஊடகங்களை, பத்திரிகை சகோதரர்களை பார்த்து கேட்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல திமுக ஒரு தொகுதியில ஜெயிச்சது, கன்னியாகுமரியில அண்ணா திமுக டெபாசிட் போச்சுன்னு இவ்வளவு எழுதுறீங்களே, ரெண்டாயிரத்தி பதினாலுல திமுக கன்னியாகுமரியில டெபாசிட் போலியா? போச்சா இல்லையா துரைனா? போச்சா இல்லையா? சொல்லுங்கப்பா. அன்னைக்கு இந்த ஊடகங்கள் பத்திரிகைகள் சொன்னாங்களா டெபாசிட் திமுக போயிடுச்சுன்னு? தர்மபுரியில திமுக டெபாசிட் போச்சு ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில். அன்னைக்கு இந்த ஊடகங்கள் பத்திரிகைகள் இப்படி டிபேட் பண்ணாங்களா? இப்படி வாத விவாதம் பண்ணாங்களா? திமுக எட்டு தொகுதியில ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தொகுதியில எட்டு தொகுதியில திமுக மூன்றாவது இடத்துக்கு போய் ஐயோ திமுகவே இல்லையேங்கிற பரிதாப நிலை ஏற்பட்டது. அன் திருப்பூர்ல மூணாவது இடம், பொள்ளாச்சியில மூணாவது இடம், கோயம்புத்தூர்ல மூணாவது இடம், ஈரோட்ல மூணாவது இடம், இப்படி எட்டு தொகுதியில திமுக மூணாவது இடத்துக்கு போச்சே. அன்னைக்கு இந்த பத்திரிகைகள்லாம் திமுக அழிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்களா? சொன்னாங்களா? ஊடகங்கள் சொல்லுச்சா? தேர்தலில் ஒரு கட்சி ஜெயிக்கும், ஒரு கட்சி தோக்கும், அதே கட்சி.
இன்னொரு தேர்தலில் ஜெயிக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு தொகுதியிலும் ஜெயிக்காத திமுக முப்பத்தி மூணு தொகுதியில போட்டியிட்டு மூணு தொகுதியில டெபாசிட் போய் எட்டு தொகுதியில மூணாம் இடத்துக்கு போன திமுக ரெண்டாயிரத்தி பதினாலுல நூறு சீட்டு ஜெயிச்சாங்க. ஜெயிச்சாங்களா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்தாங்க ஆறே வருஷத்துல. அண்ணா திமுக என்பது என்றைக்கும் அழியாத மாபெரும் நிரந்தர மக்கள் சக்தி அண்ணா திமுக. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த கட்சியை தொடங்கிய நேரம் சுக்கிர திசை. அவர் ரெட்டலை சின்னத்தை அறிவித்த நேரம் சுக்கிர திசை. அவர் அண்ணாவின் உருவம் பொறித்த கொடியை காட்டிய நேரம் சுக்கிர திசை. என்றைக்குமே அண்ணா திமுக இருக்கிற இந்த மக்கள் இயக்கம் ஒரு தேர்தல்ல தோத்து போனா சீரழிஞ்சு போயிடுமா? எங்க தொண்டர்கள் என்ன சாதாரணமானவர்களா? இங்க இருக்கிற தொண்டர்கள் முந்தா நாள் கூட இல்ல, நேத்தா சொன்னோம், ஆயிரக்கணக்கா வந்து குவிந்திருக்கிறார்கள். இதுவும் ஆளுக்கு அஞ்சு பேர் அழைச்சிட்டு வந்திருந்தாங்கன்னா பத்தாயிரம் பேர் ஆயிருப்பாங்க. டூ வீலர்ல வர்றவங்க ஒரு ஆளை கூட உட்கார வச்சுட்டு வந்திருந்தா ஐயாயிரம் பேர் ஆயிருப்பாங்க. கார்ல வந்து உங்க கூட நாலு பேர்த்த ஏத்திட்டு வந்திருந்தா ஏழாயிரம் பேர் ஆயிருப்பாங்க. திடீரென்று சொன்னதுனால அவங்கவுங்க மட்டும் வந்துட்டாங்க. ஆனாலும் இன்றைக்கு ஆயிரக்கணக்கானவர்கள் இங்கே திரண்டு நிற்கிறோம் என்று சொன்னால் அண்ணா திமுக அதிகாரத்தை கண்டு பயப்படுகிற கட்சி அல்ல. அண்ணா திமுக சிறைச்சாலை கண்டு அஞ்சுகிற கட்சி அல்ல. அண்ணா திமுக தொடங்கிய தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அண்ணா திமுகவை கட்டி காத்த தலைவி, பொன்மன தலைவி, புரட்சி தலைவி, எங்கள் உயிரினும் மேலான தலைவி அம்மா. ஒரு கருத்தை சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினாறுல முடியாத சூழ்நிலையில அம்மா சிங்கப்பூருக்கோ அல்லது இங்கிலாந்து நாட்டுக்கோ அமெரிக்காவுக்கோ லண்டனுக்கோ போய் வைத்தியம் பார்த்திருந்தா இன்னைக்கு அம்மா உயிரோடு இருந்திருப்பாங்க. உயிரை கொடுத்தாவது இந்த கட்சியை காப்பேன், ஆட்சியை நிலைநாட்டுவேன் என்று ரெண்டாயிரத்தி பதினாறிலே ஆட்சியை நிலைநாட்டுவதற்காக தன் உயிரையே கொடுத்த ஒப்பற்ற தலை கடுமையாக உழைத்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் அம்மா ஓய்வறியாமல் உழைத்தார்கள். ஆனா முடியாமல் இருந்தாங்க, வெளியே காட்டிக்கொள்ளாமல் இருந்தாங்க, வேதனையோடு நோயோடு போராடி எல்லாம் உயிரை கொடுப்பேன் உயிரை கொடுப்பேன்னு சொன்னவங்களாம் பாதி பேர் சம்பாரிச்சுட்டு திமுக போய் மயிரை கூட கொடுக்கல, திமுக இருக்கிறார். இன்னும் கொஞ்சம் பேரு வேற கட்சியில போய் தெம்மாங்கு பாடிட்டு இருக்கிறார். ஆனால் உயிரை கொடுத்தாவது என் கட்சியை காப்பேன், எம்ஜிஆர் கொள்கையை காப்பேன், இரட்டை இலையை காப்பேன், அண்ணாவின் உருவம் பொறித்த கொடியை காப்பேன் என்று சொன்னதை சொன்னபடி செய்த ஒப்பற்ற தலைவி புரட்சி தலைவி அம்மா உயிரை கொடுத்தார்கள். அம்மா காட்டிய பாதை எங்கள் கண்களுக்கு முன்னால் தெரிந்து கொண்டிருக்கிறது. அம்மாவின் கொள்கை தீபம் எப்போதும் நாங்கள் அணையாமல் எங்களுடைய தலைவர் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் காப்பாற்றுவார். நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எப்பவுமே எங்க தலைவர் எடப்பாடியார் பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர். எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் என்ன ஆணையிட்டாலும் அதை நிறைவேற்றுவோம். எங்க அம்மாவை விமர்சனம் செய்கிறவன், எங்க கட்சியை பற்றி தூற்றி பேசுகிறவன், எங்க அமைச்சர்களை பற்றி தவறாக விமர்சனம் செய்கிறவன் எவனாக இருந்தாலும் அவனோடு கூட்டணி சேர்ந்துதான் நாங்கள் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்றால் அது இல்லாமலே நாங்கள் நிறைவேற்றி காட்டுகிற சக்தி எங்களிடத்திலே இருக்கிறது. மானம் போன்றது வேட்டி, கட்சியும் மானம் போன்றது. ஆனா மேல போட்டிருக்கிற துண்டை போன்றதுதான் கூட்டணி. யாரெல்லாம் எதிர்காலத்திலே எடப்பாடியார் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களோடு தான் நாங்கள் கூட்டணி சேருவோம். எடப்பாடியார் காட்டுகிற பாதையில் எங்களுடைய பயணம் தொடரும். வெகு சீக்கிரம் இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். வெகு சீக்கிரம் எம்ஜிஆர் ஆட்சியை அம்மா உருவாக்கினார், அம்மா ஆட்சியை அண்ணன் எடப்பாடியார் உருவாக்குவார். அதற்காக நாம் அனைவரும் கடுமையாக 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 என்ன சோதனை வந்தாலும் உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்த கழக நிர்வாகிகள், உழைத்திட்ட கழகத்தினுடைய அனைத்து தொண்டர்கள், அனைத்து நிர்வாகிகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை கூறி இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று முழுமையாக தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட கழக நிர்வாகிகள் அனைவருக்கும், தாய்மார்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். அண்ணா திமுக போராட்டம், அண்ணா திமுக போராட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் போராட்டம்,
மக்கள் நலனை முன்னிறுத்தும் போராட்டம்.
மக்களின் விடியல் கிடைக்க போராட்டம்,
மக்களின் விடியல் கிடைக்க போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசே, திமுக அரசே,
விடியா திமுக அரசே, திமுக அரசே,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
உயர்த்தாதே, உயர்த்தாதே,
உயர்த்தாதே, உயர்த்தாதே,
மின் கட்டணத்தை உயர்த்தாதே,
மின் கட்டணத்தை உயர்த்தாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நியாய விலை கடைகளில்
நியாய விலை கடைகளில்
துவரம் பருப்பு பாமாயில்
துவரம் பருப்பு பாமாயில்
எல்லாத்தையும் நிறுத்த முயற்சிக்கும்
எல்லாத்தையும் நிறுத்த முயற்சிக்கும்
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
வாக்களித்த மக்களுக்கு
வாக்களித்த மக்களுக்கு
வாக்களித்த மக்களுக்கு
வாக்களித்த மக்களுக்கு
வரி சுமைகளை பரிசாக அளிக்கும்
வரி சுமையை பரிசாக அளிக்கும்
விடியா திமுக அரசே,
விடியா திமுக அரசு,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்களை வஞ்சி மக்களை வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்கள் வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே,
வண்டிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே.
இருண்டு போச்சு, இருண்டு போச்சு.
இருண்டு போச்சு, இருண்டு போச்சு.
விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே
தமிழ்நாடே இருண்டு போச்சு.
தமிழ்நாடே இருண்டு போச்சு. தொழிலை நசுக்காதே,
விசதி விசைத்தறி தொழிலை நசிக்காதே,
விசைத்தறி தொழிலை நசுக்காதே,
சிறு குறு தொழிலை நசுக்காதே,
சிறு குறு தொழிலை நசுக்காதே,
பனியன் தொழிலை நசுக்காதே,
பனியன் தொழிலை நசுக்காதே.
எல்லா மின்சாரம் தர
மின்வெட்டில்லா மின்சாரம் தர
வக்கில்லை, வக்கில்லை.
வக்கில்லை, வக்கில்லை.
மின்சார உயர்வு ஒரு கேடா.
மின்சார உயர்வு ஒரு கேடா.
மானம் கெட்ட ஸ்டாலினே,
மானங்கெட்ட ஸ்டாலினே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
பனியன் தொழிலை வஞ்சிக்காதே.
பனியன் தொழிலை வஞ்சிக்காதே.
வக்கில்லை, வக்கில்லை.
வக்கில்லை, வக்கில்லை.
விவசாயிகளுக்கு விலையில்லா
விவசாயிகளுக்கு விலையில்லா
மும்முனை மின்சாரம் தர வக்கில்லை.
மும்முனை மின்சாரம் தர வக்கில்லை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாத
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாத
பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம்.
பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம்.
ஏற்றாதே, ஏற்றாதே.
ஏற்றாதே, ஏற்றாதே.
ஏழைகள் மீது வரிச்சுமையை ஏற்றாதே.
ஏழைகள் மீது வரிச்சுமையை ஏற்றாதே.
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
ஏழைகள் மீது, ஏழைகள் மீது
ஏழைகள் மீது, ஏழைகள் மீது
வரிச்சுமையை திணிக்காதே.
வரிச்சுமையை திணிக்காதே.
மலிந்து போச்சு, மலிந்து போச்சு.
மலிந்து போச்சு, மலிந்து போச்சு.
மக்கள் விரோத ஆட்சியிலே
மக்கள் விரோத ஆட்சியிலே
மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை,
மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை,
அனைத்து துறையும் ஊழல் மலிந்து போச்சு.
அனைத்து துறையும் ஊழல் மலிந்து போச்சு.